தோசையம்மா தோசை, இது சின்ன பொண்ணு சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, இது சின்ன பொண்ணு சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை, இது சின்ன பொண்ணு கடை தோசை.
தோசையம்மா தோசை எனக்கு சாப்பிட இப்போ ஆசை. தோசையம்மா தோசை எனக்கு சாப்பிட இப்போ ரொம்ப ஆசை.
யார் அது? ஏன் பாட்டுக்கு எச பாட்டு பாடுறது? எம்பிட்டு தைரியம்!
உன் பாட்டுக்கு ஏச்ச பாட்டு பாடுற தைரியம் என்ன தவிர வேற யாருக்கு இருக்கு? நானே, அது நானே, அந்த பாட்டு பாடினது நானே, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டோ நானே, நானே, அது நானே.
பரவாயில்லையே பச்சைக்கிளி, நல்லதான் பாட்டு பாடுதே. நான் கூட அந்த மஞ்சளாத்தே மறுபடியும் இங்க வந்து தொலைஞ்சிட்டாலோன்னு நினைச்சு கோவப்பட்டுட்டேன்.
ஐயா சின்ன பண்ணி வகுத்துல குழந்தைய வச்சுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டே கிடக்க. தபரு அந்த மஞ்சளை நினைச்சு நீ எதுக்கு பயப்பட்டு கிடக்க?
என்னது பயமா எனக்கா? ஹே அடியே, அவள ஒரு ஆளா பீடி சைஸ்ல இருந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுறா? அவளை நினைச்சலாம் எனக்கு ஒரு பயமும் இல்ல. என்ன என் புருஷன் முன்னாடி எப்ப பார்த்தாலும் சுட்டுக்கிட்டே கிடக்கா. அவளை எதுவும் பண்ண முடியலன்னு ஆத்திரமா வருது. மத்தபடி அவளை பார்த்தா ஒரு பயமும் கிடையாது.
பேசினா பேசிட்டு போடா விட. அவ இதான் ஆபீஸ் ஃப்ரெண்டுன்னு நீ தானே சொன்ன.
ஆபீஸ் ஃப்ரெண்டுங்க, ஆனா அவ ஆபீஸுக்கு போகாம இங்கேயே ஆட்டிய போட்டுட்டா. அது ஒரு சந்தேகமா இருக்கு. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரே இடத்துல வேலை செஞ்சவங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு விவரமா அவளை பத்தி ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அவ ஒரு வேலைக்கு போகாம எங்க வீட்டுல தானே வந்து உட்காந்து கிடக்கா. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவ என் புருஷன்கிட்ட பேசும்போது எனக்கு அப்படியே பத்திக்கிட்டே வருது. அப்படியே பொறாமையா இருக்கு ஒரு பக்கம்.
அட இதுவும் நல்லதுக்கு தானே சின்ன பண்ணி.
எப்படி?
நான் பாரு, இப்போ நம்ம கட்டண புருஷங்க கிட்ட வேற ஏதாச்சும் ஒரு பொண்ணு பேசினா உடனே நமக்கு அந்த டைம்ல பொறாம பொங்குதுன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம புருஷன் மேல காதல் பொங்கி வழுதுன்னு அர்த்தம். நம்மளை தவிர வேற யாரும் நம்ம புருஷன் கிட்ட பேசக்கூடாதுன்ற காதல், அந்த காதல் இருக்கே, அது அழகிய காதல்.
பாடுறா பச்சைக்கிளி, நீ உன் வாயிலிருந்து காதல்ன்ற வார்த்தையை சொல்ற. என்னால சத்தியமா நம்ப முடியல பாத்துக்க. அது சரி, உனக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுதுல, அப்படி இருக்கும்போது இதுல நீ பேசதான் செய்வ. சரிதான் சரிதான் சரி, அதெல்லாம் விடு. உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? அந்த மஞ்சள் அவ குடும்பத்தையும் விரட்டுறதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஐடியாவா சொல்லிட்டுன்னு சொன்னல, நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறவா?
ஐயோ இரு சின்ன பொண்ணு, அவசரப்படாத. எடுத்தோம் கடுத்தோன்னே எதையும் முயற்சி பண்ணி முடிவு பண்ணிட முடியாது பாத்துக்க. என்னதான் இருந்தாலும் அவள ஒரு பொண்ணு தானே, அவசரப்பட்டு நாம அவளை அசிங்கப்படுத்த முடியாது. ஆற அமர உட்காந்து யோசனை பண்ணி நல்ல ஐடியாவா வந்து நாம வந்து இது பண்ணணும் பாத்துக்க. ஏற்கனவே உனக்காக ராத்திரி ஃபுல்லா தூங்காம என் மூளையை கசக்கி பிழிஞ்சு ஒரு யோசனையை கொண்டு வந்திருக்கேன். நம்ம கடைக்கு தான் இப்ப கஸ்டமரே வராம கம்முன்னு தானே கிடக்கும். ஆச்சிக்கிட்ட கடையை விட்டுவிட்டு நாம ரெண்டு பேரும் நேரா கிளம்பி உங்க வீட்டுக்கு போறோம். அங்க போனதும் அந்த பொண்ணோட அம்மாவை பார்த்து பேசுறோம். ஓகேவா?
அந்த பொண்ணோட அம்மா கிட்ட பேசி என்னடி ஆக போகுது?
அது சீக்ரெட், உனக்கு சொன்னாலும் புரியாது. நான் பாத்துக்கிறேன், நீ கம்முன்னு கூட வந்தா மட்டும் போதும். போவோமா? எங்க போலாம்? ஆச்சி உங்களுக்கு 100 ஆயிடுச்சு ஆச்சி. இப்பதான் உங்களை பத்தி பெருமையா பேசிட்டு கிடந்தோம். ஏய்யா பெருமையாவா என்னை பத்தி? ஆ சரிதான் சரிதான், ரோட்ல மேய்க்கிற எருமன்னு சொல்லி என்னை பத்தி பேசிருப்பீங்க, இதுல என்ன இதுக்கு பெருமை? தபரியா என் மாதிரி எங்கடி போறவா? கடை நேரத்துல கடையை விட்டுவிட்டு ரெண்டு பேரும் எங்க கிளம்பி போறியா?
அமெரிக்காக்கோ லண்டனுக்கோ டூருக்கு போறோம், வரியா?
அமெரிக்காவுக்கு டூ போற மூஞ்ச பாரு அவளுக்கு. அமெரிக்காக்கா ஆண்டி படிக்க கூட அவனால போக முடியாது, இல்ல அமெரிக்காவுக்கு போறான். ஆமா என்னடி இது துணி இது?
மறுபடியும் பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டியா? ஏடியா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பொம்பளை பிள்ளை லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு பூ வை பொட்டு வை கலையில வளையல போடுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். மறுபடியும் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு சுத்திட்டு கிடக்கவா? மாசமா இருக்கிற பொண்ணு இப்படி அடி கிடப்பாங்க. கையில இருக்க வளையெல்லாம் கழட்டி போட்டுட்டு ஒரு பொட்டை காணோம், அந்த மூஞ்சில பொட்டு கிடக்கா பாரு, தலையில ஒரு பூவை காணோம். எப்ப பார்த்தாலும் தலையை பாரு விரிச்சு போட்டுட்டு பின்னி ஒரு சடையை கிட்ட போட்டு ஒரு 4 மணி பூ வச்சோம்னா எவ்வளவு லட்சணமா இருக்கும். நீ என்னடி கக்க புக்கடி சுத்திட்டு கிடக்குவா? உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? இப்ப பத்தி பாரு, கல்யாணம் ஆனவளும் அப்படிதான் கிடக்கா, கல்யாணம் ஆக போறவளும் அப்படிதான் கிடக்கா. கேட்டி உங்களுக்கு எல்லாம் புடவை கட்ட தெரியாதா? பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு முக்கா டவுசர் போட்டுக்கிட்டு சுத்திட்டு கிடக்கீங்க. வெக்கமான சூடு தண்ணி எதுவும் இல்ல. சை அடியே, இந்த மொட்டை மண்டையில 4 முடியா ஏதாச்சும் ஒண்ணு ஒட்டையாவது வைக்கலாம்ல? ஆச்சி, இது ஒண்ணும் மொட்டை மண்டை கிடையாது, நல்லா உத்து பாருங்க, முடி கிடக்கு. இது வந்து கிராப் மண்டை, உங்களுக்கு இருக்கிறது மொட்டை மண்டை. ஒண்ணுமே ஒரு முடி கூட இல்லாம மொட்டையா கிடக்கு பாருங்க. ஆ ததா ததா, கல்யாணம் ஆகிற பொண்ணுக்கு மூஞ்சி மரம் நல்லா கலையா இருக்கணும் பாத்துக்க. கருப்பா இருந்தாலும் முகம் கலையா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்யாணம் ஆக போற பொண்ணு மாதிரியா கிடக்க முடிய கொஞ்சமாவது வளர்த்து விடுடி. ஒரு பொண்ணுக்கு முடி இருந்தா தாண்டி அழகே. இங்கேயே என்னடா முடிய வெட்டி விட்டுருக்குவா. பாரு, எப்ப பார்த்தாலும் 24 மணி நேரமா போனை வச்சு நோண்டிட்டு கிடக்கீங்களே. எத்தனை பேர் அந்த போனில் என்ன பிசினஸ் பண்ணிட்டு கிடக்காங்க? 32 42 மூலிகை போட்டு என்னென்னவோ 5 வகையான எண்ணெயை ஊற்றி எண்ணெய் பிசினஸ் எல்லாம் பண்றாங்க. ஏதாச்சும் ஒரு எண்ணெயை வாங்கி தடவலாம்ல? கல்யாணத்துக்குள்ள கொஞ்சமாவது முடிய வளர்த்து பாருடி. ஆச்சி, என்னதான் 30 40 மூலிகையை போட்டு எண்ணெயில ஊற வச்சு அதை காய்ச்சி மண்டைக்குள்ள ஊத்துனாலும் முளைக்கிற முடிட்டா முளைக்கும், புதுச்சா எதுவும் முளைக்காது பாத்துக்க. எனக்கு இதுல சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. ஆவுனா 42 மூலிகை போட்டிருக்கோம், 52 மூலிகை போட்டிருக்கோம்னு அவ கதையை அடிச்சு விடுதாங்க. அதை நம்பிக்கிட்டு முக்கா வச்சு பாரு அந்த எண்ணெயை வாங்கி தலையில ஊத்திக்கிட்டு கிடக்காங்க. எனக்கெல்லாம் அந்த மாதிரி இஷ்டம் இல்லை ஆச்சி. முளைக்கிற முடி முளைக்கட்டும் ஆமாட்டியா. அதுவும் இல்லாம எனக்கு ஒன்றும் முடி முளைக்காம இல்லை, நான் தான் அதை வளர்க்காம இருக்கேன். வளர்ற முடியே வெட்டி விட்டுட்டு கிடக்கேன் அம்பிட்டுதே. சாதாரண தேங்காய் எண்ணெய் வச்சாலே முடி நல்லா மட மடன்னு வளர்ந்துரும். அப்ப கொஞ்சமாவது முடிய வளர்த்து விடுதி. கல்யாணத்துக்கு பூ வைக்கணும், சடை வைக்கணும், இதுக்கெல்லாம் வந்து முடி இருந்தா தானே. இந்த பாரு, கல்யாணத்துக்கு அப்புறமாச்சி நான் சொல்ற பத்தி கேளுங்க. ஒழுங்கு மாதிரி புடவை கட்ட வழியா பாரு. என்னது புடவையா? ஆச்சா, நோ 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 நோ.
ஏன் ஆச்சி, இந்த வயசுல போடாம வேற எந்த வயசுல போடுவாங்க சொல்லு பாப்போம். அந்த காலத்துல தான் நீங்க புடவை கட்டுனீங்க பிறந்ததுல இருந்து. இப்போ அப்படியே இருப்பாங்களா? இப்ப இருக்கிற பொண்ணுங்க ஜீன்ஸ் பேண்ட் பிராக்கு என்னென்னமோ வருது ட்ரெஸ், புதுசு புதுசா ட்ரெஸ் போட்டுதே என் அழகு பார்க்க முடியும். இந்த வயசு விட்டா அப்புறம் வேற என்ன வயசுல எல்லாத்தையும் போடுறது சொல்லு பாப்போம்.
ஆமாண்டி, எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். எது சொன்னாலும் எழுத்து பேசுறது மட்டும் விட மாட்டியாலே. என்னமோ பண்ணிட்டு போ. யாராச்சும் என்கிட்ட வந்து மாசமா இருக்கிற உன் பேத்தி மாடு ட்ரெஸ் போட்டுக்கு சுத்துறா உன் பேத்தின்னு சொல்லட்டும். அப்படி இருக்கு உன்னை அக்கு வர ஆணி வர பேத்து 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 போடுவேன்.
பச்சைக்கிளி,
ஐ குமார்.
அடடே வாங்க மாப்பிள்ளை தம்பி வாங்க.
ஐயோ என்ன இந்த பாட்டி ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே கிடக்கு. இன்னைக்கு என்ன சொல்ல போதுன்னு தெரியலையே. சரி, நாம பரிசு தானே கொடுக்க வந்திருக்கோம், பாத்துக்கலாம். பச்சைக்கிளி எப்படி இருக்க? பச்சைக்கிளி நல்லா இருக்கியா?
ஆ இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
அது ஏன் கேட்கல, உன் அனுப்புல நிம்மதியா தூங்க கூட முடியல. 1000 பேரு சொயிட்டி போட்டு அடிச்ச மாதிரி உடம்பு அங்கங்க அக்கு பஞ்சரா இருக்கு.
அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அப்பதானே உடம்பு சரியாகும்.
அதான் உன்னை பார்க்கலான்னு வந்திருக்கேன். உன்னைய பார்த்தா எல்லாம் சரியாயிடும்ல.
அப்புறம் பச்சைக்கிளி, அது அது வந்து
சொல்லுங்க குமாரு, என்ன என்ன விஷயம்?
ஐயோ, பச்சைக்கிளியை பார்த்து நாலு வார்த்தை பாசமா பேசிட்டு போலான்னு வந்தா இவங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரையும் பார்த்து குறுக்குறுன்னு பார்த்துட்டு கிடக்காங்க. கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்ல, ஒரு மேனஸ்ன்றதே தெரியாது போல இருக்கு. என்னடா சின்ன சிறுசுங்க புதுசா கல்யாணம் ஆக போறதுங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கலந்து உரையாடல் இருக்குமே, நாம இந்த இடத்த விட்டு கிளம்புவோமேன்னு ஒரு எண்ணம் இருக்கா பாரு. இந்த கிழவிதான் வயசான கட்டை, அதுக்கு தான் ஒண்ணும் தெரியல. இப்பதானே கல்யாணம் ஆகிருக்கு, இவங்களுக்கு கூடவா தெரியாது. இந்த சின்ன பொண்ணு அக்காவாச்சு இந்த கிழவியை கூட்டிக்கிட்டு போலாம்ல, அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் இப்படியே வேடிக்கை பார்த்துருந்தா நான் எப்படி பேசுறது? பச்சைக்கிளி கொஞ்சம் தனியா வா, உன் கூட கொஞ்சம் பேசணும்.
இந்தாப்பா தம்பி, அப்படியெல்லாம் அனுப்ப முடியாது பாத்துக்க. எதுவா இருந்தாலும் இங்கனே பேசு. அது என்ன அங்கன போய் தனியா பேசுறது? அப்படி ஒண்ணும் ரகசியம் ஒண்ணும் தேவையில்லை. இங்கே பேசு, எல்லாரும் முன்னாடி இங்கே பேசு.
ஏன் ஆச்சி, அவங்க சின்ன சிறுசுக்கு ஏதாவது பேசுவாங்க, விட இப்ப பேசிட்டு வரட்டும். என்ன மாப்பிள்ளை தம்பி கடிச்சுக்கிட்டு பச்சைக்கிளியை ஊரை விட்டு ஓட போறாங்க, இங்க தானே கிடக்க போறாங்க. ஒரு 5 அடி தள்ளி போய் பேசிட்டு வரட்டும், அமைதியா இரு.
அப்படியெல்லாம் விட முடியாது பாத்துக்க. அவங்க அம்மா பச்சைக்குழிய மருமகளை ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மத்தபடி இன்னும் பாக்கு பத்திர மாத்தி பேசி முடிக்கல, கல்யாணம் கட்டல. இந்த பாரு, ஆம்பளை பிள்ளை அவங்க கூட தான் பச்சைக்குழிய பேச விடக்கூடாது. நாலு பேர் பார்த்தாலும் நாலு விதமா பேசுவாங்க. உனக்கு என்ன தெரியும்? அமைதியா இருடி. இங்க பாருப்பா தம்பி, உனக்குன்னு முடிவு ஆயிருக்கு. ஆனா இன்னும் 3 முடிச்சு அவ கழுத்துல நீ போடல. நான் தான் அன்னைக்கே சொன்னல, அடிக்கடிக்கு இப்படி எல்லாம் வந்து போற வழியை வச்சுக்காதுப்பா. உங்க அம்மா வந்து எதுவா இருந்தாலும் மறுபடி பண்ணி முடிக்கட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு பேசி பழகுனே. நீ என்ன அதுக்குள்ள அவசரப்பட்டு கிடக்க?
ஏன் பாட்டியம்மா ஒரு ரெண்டு வார்த்தை தானே பேசலான்னு வந்தேன், இதுல என்ன இருக்கு தப்பு? நாங்க என்ன மணிக்கணக்கில் உட்காந்து பேச போறோம்?
மணிக்கணக்கில் பேசினாலும் 2 நிமிஷம் பேசினாலும் அந்த பாருங்க மனுஷ கண்ணுக்கு வேற மாதிரியும் தெரியும். இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இந்த பாரு, அவ்வளவு வாழ வேண்டிய பொண்ணு இல்ல. எதுவா இருந்தாலும் உங்களுக்கு முடிவாகட்டா உறுதியா, அதுக்கப்புறமாட்டி பேச கொடுங்க. இப்பவே பேச என்ன அவசரம்? நாளைக்கு கல்யாணம் ஆகி உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு விடிய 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 உட்காந்து பேசுவோம். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? கல்யாணத்துக்கு அப்புறம் பேச வேண்டியது இன்னும் எம்பிட்டோ கிடக்கு. இப்பவே பேசி முடிச்சு விடாதீங்க, சரிங்களா மாப்பிள்ளை தம்பி? அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டமா கிடக்கும்.
பச்சைக்கிளி என்ன இந்த பாட்டி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு பாத்துட்டு கிடக்க. அவங்க ஒண்ணும் உன் சொந்த பாட்டி இல்லல, அவங்க கிட்ட சொல்லு, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் போய் பேசிட்டு வரோம்னு.
இங்க பாருங்க குமார், சொந்த பாட்டி இல்லைனாலும் எனக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு பாட்டியாச்சும் இருக்காங்க. அவங்க சொல்றது கரெக்ட் தானே? 4 பேர் 4 விதமா பார்த்தாங்கன்னா பேசுவாங்க பாத்துக்கிடுங்க. இன்னும் நமக்கு இன்னும் பாக்க வத்தல பாத்தி முடிக்கல இல்ல. 10 பேர் முன்னாடி பாக்க வத்தல மாத்தினா கூட பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லலாம். ஆனா இப்ப இன்னும் எதுவுமே பண்ணலையே. உங்க அம்மா கல்யாணத்துக்கு சரின்னு தான் சொல்லியிருக்காங்க. மத்தபடி எந்த ஒரு விஷயமும் நடக்கல. அப்படி இருக்கும்போது நாம இப்படி வெளியே போய் சுத்துறது நல்லா இருக்காது. எது வந்தாலும் நடக்கிறதுல முறைப்படி நடக்கட்டும். அதுக்கப்புறமாட்டிக்கு வேணா வெளியே போறதை பத்தி பேசுவோம். அப்புறம் என்னப்பா, அவளை சொல்லிவிட்டால இன்னும் பாத்துக்கிட்டே கிடக்க. ஆமா, என்னது கையில அது பாக்ஸ்?
கிஃப்ட் பச்சைக்கிளி கண்டி வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே, கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்க. இது கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கி கொடுக்க வேண்டியதானே, ஏன் இப்பயே வாங்கி கொடுக்குறேன்?
ஏன் ஆச்சி சும்மா தொலை தொலை பேசிட்டு இருக்காத. தம்பி நீ குடுப்பா.
இந்தா பச்சைக்கிளி வாங்கிக்க.
என்னது இந்த பாக்ஸ்? இதுக்குள்ள என்ன இருக்கு?
பிரிச்சு பார்க்காமலே என்னன்னு சொல்லிக்கணுமோ? சரி விட்டு நானே சொல்றேன். இது போனு. உங்ககிட்ட சாதாரண போன் தானே இருக்கு, இது ஸ்மார்ட் போன் பாத்துக்க. இதுல வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லாமே கிடக்கு. அவ்வளவு நம்ம வீடியோ கால் கூட பேசிக்கலாம்.
ஓஹோ, வீட்டுக்கு வராத பால சொன்னதுக்கு போனை வாங்கி கொடுத்து வீடியோ கால்ல வீடியோ வீடியோ பேச போறீங்களோ? இங்க பாருடா தம்பி, என் பேச்சு கொடுத்தா நான் வந்தேன். அவளுக்கு இருக்கிற பிரச்சனை சரியாகி போச்சு. நான் நினைச்சிருந்தா எப்போ எங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பேன். இருந்தாலும் பச்சை பிள்ளை தனியா கிடக்கு, அவளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அவ பக்கத்துலயே கிடக்கு. அவளுக்கு கல்யாணம் முடிச்சு அவ கையை நல்லபடியா உன் கையில புடிச்சு கொடுக்குற வரைக்கும் நான் அவ கூட தான் கிடப்பேன். அது ராத்திரியா இருந்தாலும் சரி பகலா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பார்த்து நடந்துக்க சொல்லிவிடு. சும்மா கூட இதை அது வாங்கி கொடுத்து அவ மனசை கலைக்கிற வேலை வச்சுக்காத. எதுவா இருந்தாலும் கல்யாணம் பேச்ச ஆரம்பிக்கட்டும், சரியா?
ஓ ஆச்சி,
ஏடி நீ அமைதியா இருடி. ஆனவன ஆச்சி ஆச்சின்னு உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? இப்பெல்லாம் காலம் எப்படி எப்படியோ கட்டு போய் கிடக்கு. நிறைய பேருக்கு கல்யாண தேதிக்கு கூட போய் கடைசி நேரத்துல கல்யாணத்தை நின்று கிடக்கு. கடைசியில அந்த பொண்ணுக்கு தான் கெட்ட பேர் வரும். எத்தனை கல்யாணம் நின்று போனாலும் மாப்பிள்ளை பேர் மேல கெட்ட பேர் வராது, பொண்ணுங்க பேர் தான் கெட்ட பேர் வரும். அந்த மாதிரி தான் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நானும் பேசிட்டு கிடக்கேன். ஆனா சும்மா பச்சைக்கிளி மனசுல ஆசை வளர்த்துட்டு நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா அவ தான் கஷ்டப்படுவா. அவ மனசு தானே பாடா படா. அப்படிலாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் பாடுபட்டு கிடக்கேன். இப்ப சாம வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு கிடக்க சொல்லிவிடு. சும்மா ஆச்சி ஆச்சின்னு ஆ ஒண்ணா
நீங்க பாருங்க ஆச்சி, நீங்க எந்த எண்ணத்துல பேசுறீங்க எனக்கு நல்லா புரியுது. நான் ஒன்னும் காதலிக்கிறேன் கல்யாணம் கட்டிக்கிறேன்னு ஆசை வளர்த்துட்டு ஏமாத்த போறவங்க கிடையாது. அதான் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்க வந்தல, அப்பவே நான் எப்படிப்பட்டவனு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பாருங்க, இதுக்கும் மேலேயும் நான் உங்க கண்டிப்பா உங்களை பார்க்கவும் பேசவும் வரமாட்டேன் பச்சைக்கிளிக்கு. போதுமா? இதோட எங்க அம்மா கல்யாணம் ஏற்பாடு பண்ணா மட்டும்தான் நான் வருவேன். போதுமா?
ரொம்ப சந்தோஷமா, கிளம்பு கிளம்பு.
பச்சைக்கிளி, இதுல சிம் கார்டு எல்லாம் போட்டு எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இந்தா வச்சுக்க, நான் கிளம்புறேன்.
குமாரி நில்லுங்க நில்லுங்க. ஐயோ ஆச்சி, இருந்தாலும் அவர் ரொம்ப பாவம் ஆச்சி. எதுக்கு சும்மா அவரை பிடிச்சி ஏறிட்டு கிடக்க சொல்லு பாப்போம். அவர் என்னை பார்க்கணும்னு ஆச்சி தானே வந்தாரு. அவங்க அம்மா கூட்டிட்டு வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன ஆச்சி?
இந்த கிழவிக்கு பைத்தியம் முத்தி போச்சு.
அவன் வழக்கதான் கேனச்சி. இந்த பாருட்டி, நீ ஒண்ணுத்துக்கு கவலைப்படாத. ஆச்சி எது செஞ்சாலும் நல்லதுதான் செய்வேன். அது உங்களுக்கு இப்ப புரிய மாட்டேங்குது. உங்க விருப்பத்துக்கு மாறா நான் இருக்குண்டு உங்க மனசுல என் மேல கோவம் கூட வரும். ஆனா அது உண்மையா பையா நான் எதுக்கு சொல்றேன்னு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் உண்மை தெரியும். சரி விடு, இதுக்கப்புறமா இந்த விஷயத்தை தள்ளி போறது பெருசு கிடையாது. இந்த விஷயத்தை எப்படி பேசி முடிக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கடையா பார்த்து கொடுங்க, நான் தான் ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் ஆச்சி எங்க போறவா?
அடி போகும்போது எங்க போறேன்னு கேட்கறா பாரு. ஏன் போயிட்டு வந்து எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்டா ஆகாத உங்களுக்கு. வாய் பதுக்கிட்டு இருடி, போயிட்டு வரேன், கடையை பத்திரமா பாத்துக்க.
கேட்டி ஆச்சி பேசுனதெல்லாம் தப்பா எடுத்துக்காது சரியா? அது அப்படிதான் அடிக்கடிக்கு சம்மந்தமே இல்லாம ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு தெரியும். இருந்தாலும் அவரை உங்க கூட பேச விடாம தடுத்தது உனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்குன்னு எனக்கு புரியுது.
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் சின்ன பொண்ணு. இந்த காதல் கத்திரிக்காய் எனக்கு பண்ண தெரியாது பாத்துக்க. ஏதோ அந்த மனுஷன் அடிக்கடிக்கு வந்து பேசுறாரு, அவர் மனசு கஷ்டப்படக்கூடாது, நானும் பேசுறேன் அம்பிட்டியா. மத்தபடி அவர் மேல எனக்கு இன்னும் பெருசா எந்த அபிப்பிராயமும் வரல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் அவரை காதலிப்பேன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதுனாலயும் அவர் கொஞ்சம் நல்ல மனுஷனா இருக்கிறாரே, அவங்க அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு வந்து பொண்ணு கேட்டதுனாலே நான் இந்த கல்யாணத்துக்கே சரின்னு சொல்லிக்கிட்டேன். சரி புடி, அதனால ஒண்ணும் இல்லை. அவர் கொஞ்சம் கோபம் இருப்பாரு, மத்தபடி ஏதாவது ஒண்ணு பேசி சமாளிச்சு பண்ணானே.
சரி விடு, அப்புறம் என்ன, உங்க வருங்கால வீட்டுக்காரர் உனக்கு புதுசா போன் எல்லாம் வாங்கிட்டு வந்து தந்திருக்காரு. பிரிச்சு பாரு எப்படி இருக்கு நீ.
ஐ போனே.
என்னது ஐபோனா? 50,000 1 லட்சமா இல்ல 1.5 லட்சமா? அப்படிங்க அப்பா, உன் ஆளு உனக்கு பெரிய அளவுலத்தையா போன் எல்லாம் வாங்கி தராரு.
ஐ போன் இல்ல சின்ன பொண்ணு, ஐயோ போனுன்னு சொன்னேன்.
ஐ சூப்பரா இருக்கே போனு. பாரு பச்சைக்கிளி, பச்சைக்கிளி, உன் புருஷன், உன் வருங்கால புருஷன் உனக்கு பச்சை கலர்லயே போனை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. வாவ் சூப்பரா இருக்கு போ.
ஆமா சின்ன பொண்ணு, பரவாயில்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க பாரு.
ஆமா ஆமா, எல்லா கல்யாணத்துக்கு தான் வாங்கி தருவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பூ கூட வாங்கி தர மாட்டாங்க. நம்ம கேட்டா கூட என்னன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க.
எனக்கு அந்த பிரச்சனையே இல்லையே, ஏன்னா எனக்கு தான் முடியலையே. பூ வச்சா என்ன வைக்கலன்னா என்ன?
அதுவும் கரெக்டா. சரி சரி, ஆச்சி பேசுனதுல அந்த மனுஷன் கோமா போயிருப்பாரு. இந்த போனை கொண்டு போயிட்டு முதல்ல அவருக்கு போனை போட்டு பேசு. எப்பவுமே புதுசா போனை வாங்கி கொடுத்தாங்கன்னா முதல்ல போனு அவங்களுக்கு தான் போனை போட்டு பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால அப்படி ஓரமா போய் உட்காந்து பொறுமையா பேசிட்டு வா. நான் கடையை 10 ரூபா பாத்துக்கிறேன், சரியா?
சரி சரி சின்ன பொண்ணு.
ஆச்சி தான் இல்லை, எந்த ஒரு தொல்லையும் இல்லை. அதனால நிம்மதியா ஃப்ரீயா உட்காந்து உன் வருங்கால வீட்டுக்காரர்கிட்ட எவ்வளவு வேணாலும் மனசு விட்டு பேசிட்டா. சரியா? போயிட்டு போயிட்டு வா.
அடச்சே, எவ்வளவு நல்ல மூட்ல போனோம். அந்த கிழவி எல்லா மூட்டையும் கெடுத்து விட்டுருச்சு. ஹலோ, சொல்லு பச்சைக்கிளி. பரவாயில்லையே, போன் கொடுத்த 10வது நிமிஷத்துல எனக்கு போன் அடிச்சு பேசுறியே.
ஆமா, நீங்க தானே முத முதல்ல போனை வாங்கி கொடுத்துருக்கீங்க, அப்ப முதல்ல உங்ககிட்ட தானே பேசணும்.
பாருடா, பரவாயில்லையே, முதல்ல உடனே எனக்கு போன் அடிச்சிருக்க. அம்மா பக்கத்துல அந்த பாட்டி கிடக்கா?
அவங்க இல்ல, வெளியே எங்கேயோ போயிருக்காங்க.
அதான பார்த்தேன், இருந்திருந்தா அந்த கேள்வி நம்மள பேசவே விடாது. எப்ப பார்த்தாலும் நைய நைய நச்சுக்கிட்டே கிடக்கு, செம்மையா கொடி பேசிட்டு கிடக்கு.
ஆச்சி பேசுறத நினைச்சு கோவப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிடுவோம்.
எங்க அம்மா கிட்ட நானும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன், கல்யாணத்தை பண்ணுமா பண்ணுமான்னு. அவங்க ஆடி முடிஞ்சு ஆவணி வரட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு போய் பார்ப்போம்னு சொல்லுதாங்க. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் சொல்லி பார்ப்போம். சரி, அது வரைக்கும் உன்னைய பார்த்து பேசலாம்னு பார்த்தா இந்த கிழவி விடவே மாட்டேங்கிறாங்க. ரொம்ப தான் பண்றாங்க. எனக்கு வர கோவத்துக்கு ஏதாவது சொல்லிடுவேன். இருந்தாலும் அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. உனக்கு பாதுகாப்பா உன் பக்கத்துல இருக்காங்கல்ல, அதனால நானும் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கலாம். இல்லாட்டி ராத்திரி நேரத்துல நீ ஒண்டியா இருப்பேன்னு எனக்கு உன்னை நினைச்சு கவலையா இருக்கும். அந்த கிழவி இருக்கிறதுனால பரவாயில்ல, நீ பக்கத்துல ஒரு ஆள் இருக்காங்கன்னு நினைச்சு நானும் நல்லபடியா நிம்மதியா தூங்குவேன். ஆனா கவலைப்படாத பச்சைக்கிளி, கூட சீக்கிரம் நான் எல்லாரும் முன்னாடி பாக்கு வத்துல மாத்தி உன்னை கல்யாணம் கட்டி எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
சரிங்க, சாப்பிட்டீங்களா?
சரி, அதெல்லாம் விடு. ராத்திரிக்கா நான் கண்டிப்பா வீடியோ கால் பண்ணுவேன், நீ அட்டன் பண்ணணும் சரியா? தூங்கிட மாட்டேன்ல?
இல்ல இல்ல, தூங்க மாட்டேன். உங்க வீடியோக்காக நான் விழி முழிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்புறம் சொல்லுங்க. ஏம்மா, யார் அந்த வீட்டுல இருக்கிறது? யாராச்சும் இருக்கீங்களா? யாரதே, உள்ள வாங்க. ஓ, சின்ன பொண்ணு பாட்டியா? ஏன் வாங்கம்மா வாங்க. என்ன புதுசா எங்க வீட்டுக்குலாம் வந்திருக்கீங்க? வர வேண்டிய அவசியம் வந்துச்சுமா, அதான் வந்தேன். சரி சரி, உக்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? என்னையா? அதையா? எனக்கு எண்ணெய் எல்லாம் சாப்பிட்டு எந்த பழக்கம் இல்ல. எனக்கு எந்த எண்ணெயும் வேணாமா. ரொம்ப தான் நக்கல் உங்களுக்கு. என்ன வேணும்னு கேட்கல, முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, ஏதாவது சாப்பிடுறீங்களான்னு கேட்டேன். ஆஹா அப்படியா? அதெல்லாம் எதுவும் வேணாம் வேணாம். நீங்க வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ விஷயம் போலதான் தெரியுது. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இல்ல இல்ல, ஏதாச்சும் விஷயம் இருக்கா? ஆமாவா, உன்னைய பார்த்து ரெண்டுல ஒரு வார்த்தை கேட்டு போலங்க வந்தேன். உன் பிள்ளைக்கு பச்சைக்கிளியை கட்டி கொடுக்குறேன்னு சொன்னியே, அது நெசமா இல்ல பொய்யா? உன் பிள்ளைய சமாதானப்படுத்திட்டு இருக்கான்னு பொய்யான வார்த்தை சொன்னியா என்ன? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? பொய் சொல்லி என் பிள்ளைய சமாளிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. அவன் உண்மையில ஆசைப்பட்டதுனால தான் எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையோ அந்த பொண்ணை கல்யாணம் கட்டுறதா உண்மையா ஒத்துக்கிட்டேன். ஏமா அப்பனா வந்து சட்டு புட்டுன்னு அடுத்து அடுத்து ஆகிற வேண்டிய காரியத்தை பார்க்கணும்ல. எதையுமே பார்க்காம கம்முனே கிடைக்கியா? உங்க புள்ள எல்லாருமா வீட்டுலயோ கடையிலயோ வந்து அந்த புள்ளைய உண்டுலன்னு பண்ணிக்கிட்டே கிடக்கான். என்னது? ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்கியா? பேசுறதுக்கு வந்தே பேசுறதுக்கு வந்தேன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு கிடக்கான். நாலு நாலு பேர் பார்த்தா நாலு விதமா பேசுவாங்க பாரு, வீடு பேச்சு இருப்பான்னு சொல்லி சொல்லி அனுப்பி விட்டுட்டு கிடக்கு. ஆனா அவன் விடுற மாதிரியே தெரியல. எப்ப பார்த்தாலும் பச்சைக்கிளி பின்னாடியே சுத்திட்டு கிடக்கான். என்னதான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணா இருந்தாலும் நம்ம ஒரு காலம் வேணும்ல. எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு என்ன அர்த்தம்? ஒரு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம் ஆனப்ப தானே ஏதாவது ஒரு பேச்சு கிச்சு வைக்கலாம். எதையுமே கன்ஃபார்ம் ஆகாம நான் எப்படி அந்த புள்ளைய வந்து பேச்சு வைக்கிறது? அவளுக்கா ஏற்கனவே அப்பா அம்மா சொந்த பந்தம் இல்லாம கிடக்கு. நாலு பேர் நாலு விதமா சொல்லிவிட்டாங்கன்னா அப்புறம் மாடி அவ மனசு உடஞ்சு போயிட மாட்டாளா? அதான் உங்களை பார்த்து ரெண்டுல ஒரு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன். இந்த பாருங்க, என் பையன் ஒன்றும் நான் ஒன்றும் ஊர் மேய விடல. அவங்ககிட்ட நானும் எல்லாத்தையும் இந்த ஊர்ல இருக்கவங்கள பத்தியா சொல்லி தான் வச்சிருக்கேன். அவன் இந்த ஊர்ல இல்லாம வெளியூர்ல இருந்தவன், அதனால அவன் அப்படி இருக்கான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதுவும் இல்லாம இது இப்ப ஆடி மாசம் நடக்குது. ஆடி மாசத்துல யாராச்சும் கல்யாணம் பண்ணுவாங்களா? அதனால தான் அவசரப்படாம அமைதியா இருப்பா. ஆடி முடியட்டா அதுக்கப்புறமாட்டிக்கு நான் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது செய்ய வேண்டியதுல செய்யணுமான்னு சொல்லி தான் வச்சிருக்கேன். கரெக்டுமா, ஆடி மாசம் தான் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்ப கல்யாணம் ஆன ஒளியா ஒன்னா இருக்க விட மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும். அதாவது அதுக்குன்னு ஒரு ஜோசிக்காரனை போய் பார்க்க வேணாம்னு சொல்லுதா என்ன? ஏ ஜோசிக்காரனை போய் பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை பாத்தீங்க. ஆடி மாசம் அம்மனுக்கு விசேஷமான மாசம். எல்லா கோயிலையும் கும்பாபிஷேகம், அப்ப நெருப்பு மெரிக்கிறது அது மெரிக்கிறதுன்னு எல்லாமே கிடக்கு பாத்தீங்க. அப்படி விசேஷமான மாசம். அதுக்காக கல்யாணம் பண்ண கூட போதி போய் ஒரு ஜோசிக்காரரை பார்த்து ஜோடி பார்த்து எப்படி இருக்கு, என்னைக்கு என்ன விசேஷம் வச்சுக்கலாம்னு கேட்கறதுல தப்பு இல்லையம்மா. நீங்க வேண்டாம் வேண்டாம்னு தள்ளி போறது பார்த்தா இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்வீங்களோன்னு தான் நான் சட்டு புட்டு பேசலான்னு வந்திருக்கேன். உங்களுக்கு உண்மையில கட்டி வைக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா அப்ப அடுத்தடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க பாப்பா. சும்மா அவ பெரியவங்க சொன்னாங்க, வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருன்னு. சாதாரண விஷயம் இல்ல. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்க பிள்ளையும் நீங்களும் கிடைக்கீங்க. அந்த பொண்ணுக்கும் யாரும் கிடையாது. அதனால சட்டு புட்டுன்னு ஏதாவது சிம்பிளா பார்த்து முடிக்கிறது தான் நல்லது. எனக்கு எப்பவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுத்தையும் பேசிதான் பழக்கம் பாத்தீங்களா. மூஞ்சி நேரம் தான் பேசுவேன், முதுகு நேரம் பேசி எனக்கு பழக்கம் இல்லை. அதனால தான் உன்கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். முடிவே நீ இப்ப என்னதான் சொல்லுவ?
நீங்க சொல்றது சரிதான். சரி, அடுத்து ஜோசியக்காரனை ஒரு நாள் பார்த்து நல்ல நாள் எப்பன்னு குறிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா. எடுத்த கௌதம்னு அவசரப்பட்டு பேசாம அந்த அனுலட்சுமி மாதிரி பேசாம நீ எல்லாத்தையும் அமைதியா புரிஞ்சுக்கிட்டே. உண்மையிலே பச்சைக்கிளின்னு கொடுத்து வச்ச வச்சியா உன்னைய மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு. நான் பேசுறது மனசுல வச்சுக்காதே. நான் எப்பவுமே இப்படிதான் பட்டு பட்டுன்னு பேசி போடுவேன். அதனால சில பேருக்கு எனக்கு கண்டா ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் எனக்கு அவங்கள பத்தி நான் எதுவுமே கண்டுக்கிறதும் கிடையாது பாத்துக்க. அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி போற முகத்தை கூட பார்க்காமலே தாலி கட்டி முடிச்சுவிட்டு மறுநாள் காலங்காத்தால தான் புருஷன் மூஞ்சியா பார்த்தாங்க. அப்ப இருந்தாதான் அந்த பொம்பளைங்க வேற, இப்ப இருக்கிற பிள்ளைங்க அப்படி வேற. வயசு பிள்ளைங்க வயசு குழந்தை ஏதாச்சும் பண்ணக்கூடாது என்ன பண்றது? அந்த ஒரு நல்ல இடத்துல தான் சொன்னேன் பாத்துக்க. அதுங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க எங்கேயாச்சும் பேசிக்கிறாங்க, எங்கேயாச்சும் போறாங்க வராங்க. நாம அதுக்கப்புறம் கண்டுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது பாரு. நீங்க சொல்றது கரெக்ட் தான்மா, எல்லாத்துக்குமே மனசுதான் காரணம். சரி, நான் உடனே ஜோசியக்காரனை பார்த்து எப்ப நிச்சயதார்த்தம் வைக்கலாம், கல்யாணம் எப்ப வைக்கலாம்னு கலந்து உரையாடுறேன். ரொம்ப சந்தோஷமா. அப்ப நான் வாரேன் சரியா? இருங்கம்மா, ஏதாவது உட்காந்து சாப்பிட்டுட்டு போகல. முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இல்ல இல்ல வாணம்மா, கடையை விட்டு விட்டு வந்திருக்கேன். பேத்திங்களா கடையில கிடக்குங்க. நான் கூட மாதிரி போனோம்னா ஏதாவது பார்சல் கீசல் கட்டி வேலையை பார்ப்பேன். சரியா? நீ உடம்பு பார்த்துக்க, நான் கிளம்புறேன் உடனே. சரிங்க. இந்த பாட்டி சொல்றதோ கடையும் கிடக்கு. நம்ம பையன் மனசுல அந்த பொண்ணு மேல ஆசை வந்துருச்சு. இதுக்கப்புறமா தள்ளி போறது நல்லதுக்கு இல்லை. அந்த பிள்ளையும் யாரும் இல்லாம அனாதையா தானே கிடக்கு. அதை உடனே கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க, என்ன வேணா சிரிச்சுக்கிறாங்க. நமக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சரி, உடனே ஜோசியை பூக்கத்தை எடுத்துக்கிட்டு அனலட்சுமியை கூட்டிக்கிட்டு ஜோசியக்காரனை போய் உடனே இன்னைக்கு போய் என் ஜோடி பொறுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துட வேண்டிய. சின்ன பொண்ணு மாதிரி இந்த பாட்டியும் பட்டு பட்டுன்னு பேசுறாங்க. இருந்தாலும் ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க. பரவாயில்லை, யார் என்ன பேசினாலும் நாம அதை எப்படி எடுத்துக்கணுன்ற விதத்தில் தான் இருக்கு. இவங்க பேசின பேச்சுக்கு நாம கோவப்பட்டு பேசியிருந்தா அது வேற மாதிரி போயிருக்கும். பொறுமையா பேசுறதுனால இது வேற மாதிரி இருக்கு. ஆக மொத்தத்துல பேச்சு வேணா மாறுபடலாம், அதை நாம எப்படி எடுத்துக்கணுன்றதுல தான் நம்ம கையில தான் இருக்கு.